இப்போ நீங்கள் சின்னதாக இதை பார்க்குறத வந்து நம்ம ஏற்கனவே அந்த பழைய ஒரு ஓடை மாதிரி வந்தது பார்த்தீங்களா, அந்த பகுதியிலேருந்து இது வந்த அந்த பழைய தண்ணி போகக்கூடிய இடம் இது. இந்த இது மேலே சைடு பூஞ்சேரி மட்டும் அந்த டாப் பாயிண்ட்லேருந்து அந்த பாறைகளெல்லாம் அப்படியே உருண்டு வந்து ஒரு பெரிய ஆறாக இந்த இடத்துல புதுசாக உருவெடுத்து இது ரெண்டும் இணைச்சி இந்த சைடில் நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து ஒரு சின்ன குட்டி ஒரு ஓடை மாதிரி வருது பாருங்க. இது இந்த சூரல்மலை ஸ்கூல் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஓடை ஆறு மாதிரி இந்த பக்கத்துலேருந்து இது ஆரம்பிச்சிருக்கு. இதே இதே வழி இந்த ஸ்ட்ரைட்டாக போகணுன்னா நம்ம அப்படியே அந்த பூஞ்சேரி மட்டும் அங்கே போகும். இந்த ஆறில் கொஞ்சம் தண்ணி தான் வந்தது, ரொம்ப அதிக அளவு பெரிய தண்ணி எதுவும் வரல, சும்மா லேசாக கொஞ்சமாக அப்படியே வந்துட்டே இருந்திருக்கு. இது உங்களுக்கு அந்த கல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஏற்கனவே இருந்த பகுதி மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் தெரியும். இதெல்லாம் ஏற்கனவே இருந்த இடம், சின்ன ஒரு ஓடையாக இருந்தது. அந்த தண்ணி பாருங்க, ஒரு ப்ளூவாக இருக்குது பாருங்க, பச்சை க்ரீன் கலரில் ப்ளூ கலரில். இந்த பக்கத்தில் வந்து அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படல பாருங்க. இந்த வீடு அப்படியே இருக்கு பாருங்க, இந்த மண்ணு மட்டும் அப்படியே அரிச்சிட்டு வந்திருக்கு. மண்ணு அரிச்சு இந்த பக்கம் மரம் விழுந்து இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு பாருங்க, அப்படியே கீழே தண்ணியை ஓட ஆக ஆக இந்த மரம் அப்படியே விழுந்து ஃபுல்லாக இந்த வீடு இடிஞ்சிருக்கு. கீழே இந்த பகுதியெல்லாம் அப்படியே வீடு இருந்த இடம். இது கீழேயும் இந்த மேலேயும் இந்த பகுதி வீடு. இதுவும் வீடு இருந்த பகுதி தான். இந்த வீடு எவ்வளவு செதஞ்சிருக்கு பாருங்க.
நம்ம நிற்கிற இடமே இது வீடு இருந்த பகுதி தான். வீடு வீடு பேஸ் மட்டும் இது கீழே ஃபுல்லாக அப்படியே தண்ணி வந்து அரிச்சிருக்கு. பாருங்க, அந்த ஓடை இருந்த இடம் அப்படியே சின்னதாக ஒரு ஆறு மாதிரி அப்படியே அந்த இடத்துல இருந்து அப்படியே உருவாகி வந்திருக்கு. இப்போ இந்த பகுதி வந்து இது ஆறு உருவான பகுதியாகவே அப்படியே தெரியுது பாருங்க. பெரிய பெரிய பாறைகள், அந்த பாறைக்கு இந்த பாறைக்கு ஒரு வித்தியாசம் உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். அந்த பாறை ஒரு பிளாக் கலர்லேயே இருக்கும். இது இப்போ புதுசாக வந்த உருவானது. ஸோ அந்த லாஸ்ட் பூஞ்சேரி மட்டத்திலிருந்து இந்த பகுதி ஃபுல்லாக அப்படியே அடிச்சுட்டு வந்திருக்க பாருங்க. அந்த பாறைகள் எல்லாம் உருண்டு அது நேராக போகக்கூடிய வழி அது. அந்த பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அது அப்படியே யூட்டர்ன் பண்ணி இந்த பகுதியில் அப்படியே வந்துடுச்சு. எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைகள் அப்படியே உருண்டு இருக்கு பாருங்க. இப்போ அந்த சகோதரர் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஐநூறு அடி பள்ளம் கீழே இருக்கு. இது கீழே நமக்கு ஐநூறு அடி பள்ளம். இந்த பாறைகள் மேல, வீடுகள் மேலதான் இந்த பாறைகள்லாம் அப்படியே நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வீடு இருந்த பகுதி. அங்க பாருங்க, அதுக்கு சமமா இருக்கலாம் மேடு பகுதி. அதுக்கு ஈக்குவலா இந்த பகுதி ஸ்ட்ரைட்டா இருந்துச்சு. ஆனா வந்து இப்போ ஃபுல்லா அது அடிச்சுட்டு போயிருக்கு. ஃபுல்லா அது. அங்க மேல மசூதி தெரியுது பாருங்க. அந்த முண்டக்கை பகுதியிலேருந்து ஏற்கனவே நம்ம பழைய இடம் பழைய வீடியோவில் நம்ம போட்டிருப்போம் அது பகுதியை. ஃபுல்லாக இது இந்த நீங்க பார்க்குற இந்த இவ்வளோ பெரிய ஆறு, பெரிய பாறைகள்லாம் வந்து புதுசா இந்த மழையில ஏற்பட்ட நிலச்சரிவுல கடந்து வந்த ஒரு ஆறு. இப்போ நீங்க சின்னதா இதை பார்க்கறத வந்து நம்ம ஏற்கனவே அந்த பழைய ஒரு ஓடை மாதிரி வந்தது பார்த்தீங்களா, அந்த பகுதியிலேருந்து இது வந்த அந்த பழைய தண்ணி போகக்கூடிய இடம் இது. இந்த இது அங்கே அந்த மேலேருந்து அங்கே பாருங்க, அந்த மேலே சைடு பூஞ்சேரி மட்டும் அந்த டாப் பாயிண்ட்லேருந்து அந்த பாறைகள் எல்லாம் அப்படியே உருண்டு வந்து ஒரு பெரிய ஆறா இந்த இடத்துல புதுசாக உருவெடுத்து இது ரெண்டும் இணைச்சி இந்த சைடில் அப்படியே ஸ்கூல் ரூம் இந்த ஃபுல்லாக சூரல்மலை பகுதி ஃபுல்லாக இந்த பாறைகள் ஒரு பெரிய ஆறா நமக்கு காட்சியளிக்குது. இது ஏற்கனவே இருந்த ஆறு கிடையாது, இப்போ புதுசாக உருவானது. இவ்வளோ பாறைகள் பாருங்க. இந்த பாறைகள் கிட்டத்தட்ட ஐநூறு அடி கீழே பள்ளங்கள் பாறைகள் இருக்கு இங்கே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாறைகள் கீழே தான் வீடுகளாக இருக்கு. ஃபுல்லாக பாருங்க, அந்த மேடு பகுதி கீழே பகுதி நடுவில் இது இந்த சைடு உருவாகக்கூடிய இடமே இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு மலை சரிவு ஏற்பட்டு இந்த பகுதியில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுடுச்சு. தண்ணியும் பாருங்க, முதல் டைம் பார்க்கும்பொழுது அந்த தண்ணி ஒரு செம்மண் கலர்ல அப்படியே இருந்துச்சு. ஏன்னா கூடுதலாக அங்கே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. தினமும் இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கு. மழை பெய்ய பெய்ய தண்ணிகள் ஆறா அப்படியே கிளம்பி வருது.